அம்மா பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய தினத்தில் மெய்யன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்க்க இருக்க திரு ஆலயம் ரொம்ப சக்தி வாய்ந்த ஆலயம், வெட்டுடையார் காளியம்மன், அதாவது கொல்லங்குடி அம்மனோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீதி தவறியவர்கள், அதாவது நியாயம் கிடைக்காத நபர்கள் இங்கே போய் காணிக்கை வெட்டி போட்டால் நியாயத்தை உள்ளபடி உங்களிடம் வந்து ஆத்தாள் அருள் செய்வாள்.
அந்த காளியா இன்னும் அமௌண்ட் நீ எதிர்பார்த்திருக்கிற அந்த அமௌண்ட் வந்து சேரப்போகுது. உன் அப்ப என்னைக்குமே அருள் கொடுக்க வல்ல.
அப்படியேப்பட்ட அபூர்வமான திரு ஆலயம்தான்.
நீ வெட்டுடைய காளி உனக்கு நிம்மதியாக வரப்போற.
கட்டாயம் எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கோர்ட்டில் கூட கிடைக்காத நியாயத்தை நியாயம் வழங்கக்கூடிய அற்புத தாய் வெட்டுடைய காளிதேவி நிறைவேற்றுவாள். கட்டாயம் சென்றால் நியாயம் கிடைக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம அப்பன் சிவன் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆ வெட்டுங்க, மூணு தட்டு தட்டுங்க. ஹரஹர நம பார்வதீபதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் கோவில் திருக்கோவில் சிவாச்சாரியார் அர்ச்சகர்கள். இன்று வெட்டுடையார் காளியம்மன் என்பது சுப்ரீம் கோர்ட், இந்தியன் சுப்ரீம் கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து இதுக்கு மிஞ்சின கோர்ட்டு இந்தியாவில் கிடையாது. நாணயம் தவறியோருக்கு நாணயத்தால் தண்டிக்கப்படும் ஒரு வாக்குமுறைகள் உண்டு. அதாவது எப்படின்னா, சொத்து மோசடி, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இந்த மாதிரி கோர்ட்டில் காவல்துறையில் முடியாத பட்சத்தில் அம்பாள் வெட்டுடையார் காளியிடம் வந்து வேண்டுதல் செய்து ஒரு காசை எடுத்து வெட்டி போடுவார்கள். அந்த காசு வெட்டி போடுவங்கிறது முறையீடு. அந்த முறையீடு செய்த பின்பு யாராக இருந்தாலும் நாற்பத்தி எட்டு தினங்களுக்குள்ள அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். இது முதலாவது கோரிக்கை. இரண்டாவது வந்து சத்திய பிரமாணம்னு சொல்லக்கூடியது. கோர்ட்டு காவல்துறையில் முடியாமல் பல கேஸுகள் நடக்குது பல வருடங்காலமாக. அதை போலீஸ் மூலியமாகவே கொண்டாந்து வச்சு அம்பாள்கிட்ட வச்சு சத்தியம் பண்ணி பூசாரியிலே வக்கீலாண்டு வாதாடி அதுக்கு சத்திய பிரமாணம்னு சொல்லுவாங்க. பொய் சொல்லி யார் அந்த பணத்தை எடுத்துக்கிறாளோ அவங்க தண்டனைக்கு உட்படுத்துவாங்க. எட்டு நாளைக்குள்ள அழிஞ்சு போயிடுவாங்க. அதனால் நியாயம் எதுவோ அந்த நியாய நீதி பிரகாரம் நடக்கணும். அப்படி நடந்தான்னா தான் இந்த அம்பாள்கிட்ட அவங்க தப்பிக்க முடியும். மூணாவது கூடுதல் சமரசம். சமரசம்னா அந்த காலத்தில் கோர்ட்டு காவல்துறை இல்லாத காலத்தில் இங்கே கிராமங்களில் உள்ள கோவில், அதாவது காளிகேழு பரணாச்சி கேளு அப்படின்னு சொல்லி மண்ணவாரி தூத்துறது உண்டு. அப்படி மண்ணவாரி எந்த இடத்துல இருந்து தூத்துனாலும் சரி, அவள் பேரை சொன்னாலும் அது முறையீடாகிரும். அந்த முறையீடை வந்து தீர்க்கிறதுக்கு சமரசம் பண்ணுறது இங்கே வந்த சமரசம் பண்ணிக்கிறோம். சீட்டெடுத்து பரிகாரம் செய்து இருதாரரும் ஒன்று சேர்த்து விபூதி பூசி அவர்களை ஒன்று சேர்த்து வைப்பார்கள். சக்கரை பொங்கல் போட்டு விநியோகம் பண்ணி ஒன்று சேர்த்து வைப்பான். அது வந்து கூடுதல். இன்னொன்று, மற்ற கோயில் மாதிரி வந்து வெறும் அர்ச்சனை மட்டும் இல்லை, இங்கே வந்து சாமி கும்பிட்ற சாமி கும்பிட்டு போகலாம். மற்றவங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம், திருமண தடைகள், தொழில் அபிவிருத்தி, ஏவல் பில்லி சூனியா, இந்த மாதிரி எதாக இருந்தாலும் அதுக்குள்ளே சீட்டெடுத்து பூசாரிக்கிட்டு அதுக்குள்ளே பரிகாரத்தை செஞ்சு வாங்கிட்டு போய் கொடுக்குற பொட்டலத்தை கட்டிக்கிட்டேன்னா அது கண்டிப்பாக நீதி கிடைக்கும். ஆக மொத்தத்தில் சுப்ரீம் கோர்ட்டுன்னு தான் சொல்லலாம். அதை வெட்டுடையார் காளி என்பவள் நீதிமன்றம். நீதிக்கு புறம்பா யார் நடந்தாலும் அவர்கள் தண்டனைக்கு கண்டிப்பாக நிபந்தனைப்படுவார்கள். எந்த காரியம் நீங்கள் சொல்லி வந்தீங்களோ அந்த காரியத்தை அம்பாள்கிட்ட சொல்லி அதுக்குள்ளே பரிகாரம் வேண்டுதல் பண்ணியன்னா கண்டிப்பாக எட்டே நாளைக்குல உங்களுக்கு அது தீர்வு கிடைக்கும். இரண்டாவது, இது பௌர்ண காலங்களில் பெரிய விசேஷம். ராத்திரி பன்னெண்டு ஒரு மணி வரையிலும் பௌர்ணமிக்கு எப்படியும் ஒரு ஐம்பதனாயிரம் பேருக்கு மேலே கூட்டம் கூடுவாங்க நைட்டு. பௌர்ணமியில் அம்பாளுக்கு வந்து தங்குறதான் ஜபம் ஹோமம் எல்லாமே நடக்கும். இது பௌர்ண காலங்களில். அம்மாசையில் வந்து பலி கோரிக்கைன்னு சொல்லுவாங்க, அதை வந்து செய்வாங்க. திருவிழாங்கிறது வந்து பங்குனி மாதம் சுவாதி பெருந்திருவிழா. திருவாதிரையில் காப்பு கட்டி சுவாதி நட்சத்திரத்தில் தீர்த்தவாரி, அந்த தெப்பக்குளத்தில் அம்பாள் தீர்த்தமாடுறது. இது பத்து நாள் பிரம்ம உற்சவம்னு சொல்லுவாங்க. இது பத்து நாளைக்கும் பத்து வாகனங்களில் அம்பாள் எழுந்தருளி ஒவ்வொரு மண்டபப்படியும் நடக்கும் நாடகம் எல்லாமே. அதை காண கண்கோடின்னு சொல்லுவாங்க. சுவாதி தீர்த்தம் இங்கே வந்து பெரிய ஒரு முக்கியமான நிகழ்வு. இந்த தெப்பக்குளத்தில் தெப்பக்குளத்தை அப்புறம் காமிப்பாங்க. அந்த தெப்பக்குளத்தில் ஒரு ஐம்பதனாயிரம் பேருக்கு மேலே கூடுவாங்க. அம்பாள் எழுந்தருளி அங்கே போய் தீர்த்தம் சுவாதி தீர்த்தம் ஆடி அம்பாள்கிட்ட அந்த தீர்த்தத்தில் எல்லாருமே குளிப்பாங்க. வேறு என்ன கேட்கணும்னு சொல்லுங்கள் சொல்லுங்கள். காவல்துறையில் நியாயம் நியாயம் கிடைக்கவில்லை என்றால் அம்பாளிடம், அம்பாளுடைய கோர்ட்டுக்கு இங்கே வெட்டுடையார் காளி கொல்லங்குடிக்கு வருவாங்க. அவர்கள் பூசாரிகள்கிட்ட வந்து அதுக்கான முறையீடை சொல்லுவாங்க. அந்த நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கான வழிமுறைகளை செய்து அந்த காசை வெட்டி போடுவாங்க. அப்படி காசு வெட்டி போட்டாச்சுன்னா யார் மேலே வெட்டி போட்டிருக்காரோ அவங்களோட எந்த தொடர்பும் வைத்து கொள்ளக்கூடாது. எட்டு நாளைக்குள்ள அவங்களுக்கு பலி கிடைக்கும், நியாயம் கண்டிப்பாக கிடைக்கும். எந்த நியாயத்துக்கு வந்திருக்காலோ அது தீர்க்கமாக நடக்கும். யாராக இருந்தாலும் அவர்களை அழிப்பதற்கு, தண்டனை கொடுப்பதற்கு, நியாயம் கிடைப்பதற்காக காசு வெட்டி போடுறாங்க. இன்றளவும் அந்த காசு வெட்டி போடுறது நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னொன்று, சத்திய பிரமாணங்கிறது அம்பாளுக்கு முன்னால் பண்ணுறது, சூடத்தை வச்சு சத்தியம் பண்ணுறது. நீங்களும் அவங்களும் சொத்து மோசடி பண்ணிட்டிய, ஒரு கிராமத்தில் வைக்க போகிற தீ வச்சுட்டாங்க, ஒரு கிராமத்தில் ஆடை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, மாடுகளை களவாண்டு போயிட்டாங்க, சொத்து பணங்களை எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா அதை வந்து கோர்ட்டில் நீதி கிடைக்கலைன்னா அம்பாளுக்கு முன்னால் வந்து இரு சாரரும் டிக்கெட் எடுத்து வச்சு அம்பாள் பூசாரி வக்கீலான்ட்டு வாதாடி அதுக்கு சத்திய பிரமாணம் செஞ்சு வைப்பாங்க. அப்படி சத்திய பிரமாணம் செஞ்சு அவருடைய சொத்து தான் அது அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்துட்டாங்கன்னா அது உண்மையாக இருந்தால் அது பலிக்கும். உண்மை இல்லைன்னா அவங்க குடும்பத்தையே அழிச்சு போடணும், வேரோடு அழிச்சு போடணும். அது ஒன்று. வேற அம்பாளுக்கு நான்கு கால பூஜை, அதாவது காலையில் ஆறே முக்காலுக்கு விழா கால பூஜை.
சரி.
அம்பாளை எழுந்தருளை செய்து அவருக்கு வந்து விழா பூஜை முடித்து எட்டு மணிக்கு காலை சாந்தி அபிஷேக ஆராதனை முடித்து காலை சாந்தி பண்ணுவாங்க. மணி பன்னெண்டு மணிக்கு உச்சிக்கால அபிஷேகம், உச்சிக்கால பூஜை. சாயங்காலம் ஆறு மணிக்கு சாய் ரட்சை. இப்படி நான்கு கால பூஜைகள் எப்போவுமே நடக்கும், எல்லா நாளும் உண்டு. இந்த நான்கு கால பூஜையிலையும் அபிஷேகம் உண்டு. யார் வேணாலும் வந்து கலந்துக்கலாம்.
நட ஆறு மணியில் இருந்து சாயங்காலம் ஆறு முப்பது வரையிலும் கோயில் திறந்திருக்கும். எந்த காரணத்தை கொண்டும் கோயில் இடையில வந்து நட சாத்த மாட்டான். இது மதுரை தொண்டி மெயின் ரோட்டில் நடுநயமாக வெட்டுடையார்காளி விட்டு இருக்காப்புல. பஸ்ஸு ரூட்டெல்லாம் சென்னையிலேருந்து எந்த இடத்துல இருந்து வேணாலும் இங்கே பஸ்ஸு வரும். வந்தது அது வந்து நூற்றி எட்டு கனி ஆயிரத்தி எட்டு கனி அப்படின்னு சொல்லி அம்பாளை கொண்டாந்து எலுமிச்சம்பழம் சாத்தி அவளுடைய நேர்த்தி கடனை செலுத்துகிறாங்க. இப்போ இந்த புள்ள தொட்டி கட்டுறதுங்கிறது வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பூசாரிகளிடம் முறையீடை சொல்லி அதுக்கான தொட்டியில் கட்டி தருவாங்க. அதை கொண்டு போய் அந்த மரத்தடியில் கட்டணும். அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை செல்வம் கிடைக்கும். என்ன கோரிக்கை வச்சு அவங்க சொல்கிறாங்களோ அந்த கோரிக்கைக்கு தகுந்த மாதிரி. இப்போ ஒரு ஐஏஎஸ் எழுதுகிறா, ஐபிஎஸ் எழுதுகிறா, அவள் அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணணும், எங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கணும், எங்களுக்கு வந்து ஆஃபீஸ் ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக எந்த போட்டி போராமைகள் எது இருந்தாலும் அதை விளக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள பரிகாரத்தை அம்பாள்கிட்ட பண்ணுவோம். கண்டிப்பாக அந்த பரிகார பலன் அவங்களுக்கு நீதி கிடைக்கும். அதில் எந்த ஐயப்பாடும் கிடையாது. இது வந்து அம்பாளுக்கிட்ட வந்து சொல்கிறது வந்து நீதிமன்றம்னே சொல்லலாம். இந்தியன் சுப்ரீம் கோர்ட்டு தான் இது வந்து ஜட்ஜ்மெண்ட்டு. ரெண்டாவது தங்கரதம் இருக்குது. தங்கரதங்கிறது வந்து பத்தரை கிலோவில் இங்கே தங்கரதம் செஞ்சு வச்சுருக்காங்க. காரியம் முடிஞ்ச உடனே உங்களுடைய கோரிக்கை முடியுது, தங்கரதம் இழுக்கிறேன், அம்பாளுக்கு தங்க கவசம் சாத்துறேன் அப்படின்னு சொல்லி நேர்த்திக்கிடம் வைப்பா. அப்போ அந்த காரியம் முடிஞ்ச உடனே தங்கரதம் டெய்லி இழுக்கிறா, தங்க கவசம் சாத்துறா, அபிஷேக வழிபாடு உண்டு. இப்படி பல என்ன கோரிக்கைகள் நம்ம செய்யணுமோ அது பூரா இங்கே செய்வார். மத்தியானத்துக்கு இங்கே இரநூறு பேருக்கு அன்னதானம் உண்டு, எப்போவுமே உண்டு அறநிலைத்துறை சார்பாக. இந்த கோவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுலேயே எங்கள்கிட்ட இருந்த கோயில் அரசு அறநிலைத்துறை இந்த கோயில் இருக்குது. ஆனால் நாங்கள் அதில் ட்ரஸ்டியாக இருக்கோம். அதனால் இந்த கோயிலில் வந்து நாங்களும் இதில் முழு பங்குதாரராக இருந்து அம்பாளை வந்து வழிபட்டு வர்றோம். கண்டிப்பாக இதில் இரு சகோதரர்கள் உண்டு. அந்த படத்தில் மேலே இருக்கும் பாருங்கள். இந்த படத்தில் இருக்க காரி வேளார், கருப்ப வேளார், காரி வேளார், கருப்ப வேளார் என்ற இரு சகோதரர்கள். அவர்கள் வந்து இரநூத்தொம்பது வருடங்கள் முந்நூறு வருடங்களுக்கு முன்பாக இந்த கோவிலை ஸ்தாபனம் செய்தவர்கள். பரம்பரையாக ஐயனார் தான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் உள்ளவர். அதுக்கடுத்து காளியத்தா இங்கே வந்து குடிகொண்டது. அதில் அந்த காரி வேளாரும் கருப்ப வேளாரும் எந்திர பிரதிஷ்டை பண்ணி அவங்களுடைய வாரிசு தான் நாங்கள். எங்கள் வாரிசு அந்த ஆண் வாரிசு மட்டும்தான் அந்த கோயிலை பூஜை வைக்க முடியும், மற்றவங்க யாரும் வைக்க முடியாது. இதில் ட்ரஸ்டி போடுறதுல எங்களில் பரம்பரையில் ஒரு ஆள் வேளார் ட்ரஸ்டின்னு ஒருத்தர் இருப்பாங்க. இது இந்த கோயிலினுடைய ஐதீகம். என்ன நம்ம செய்கிறோமோ அது பூரா நிறைவேறும். வெட்டுடையார் காளித்தாயே பராசக்தி, நாங்கள் வேண்டிய கோரிக்கை அதி சீக்கிரத்திலே நிறைவேற்றப்பட்டு ஏவல், பில்லி சூனியம், செய்வினை, கந்திஷ்டி, கிரகக்கோளாறுகளை விளக்கி அம்பாளிடத்தில் நான் வேண்டி வந்த கோரிக்கை அதி சீக்கிரத்திலே நிறைவேற்ற அனுக்கிரகம் செய்ய வேண்டும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
சல பாடல். வெட்டுடையாள் என்பால் விளங்கும் திருக்கரங்கள் எட்டுடையாள், சின்ன இடுப்பினிலே பட்டுடையாள், பண்புடையாள் தென்புடையாள், பாதகர்க்கு வம்புடையாள், கிங்கினியை பூணுங்கிளி. வெட்டுடையாள் என்பால் விளங்கும் திருக்கரங்கள் எட்டுடையாள், சின்ன இடுப்பினிலே பட்டுடையாள், பண்புடையாள் தென்புடையாள், பாதகர்க்கு வம்புடையாள், கிண்கிணியை பூணுங்கிளி. திருநீலகண்டரும் குயவனார் திருநீலகண்டரும் திருக்காப்பு சுந்தரியும் திருஞான சம்பந்தமூர்த்தியும் திருநாவுக்கு அரசரும் அழகில் சுந்தரரும் மாணிக்கவாசகரும் அறுபத்து மூவரோடு அழகிய கொல்லங்குடி நகர் தவவாழ்வு எய்து காரிவேளார் கருப்பவேளாரும் மாறா புகழ் பெற்ற மகிஷாசுரமர்த்தினி என்னும் அன்னை வெற்றுடைய காளி பாதம் பணிந்தனரே. இந்த காரிவேளார் கருப்பவேளார் என்பவர்கள் இந்த கோயிலை வந்து வழிபட்டு அவருடைய வாரிசான நாங்கள் கொடுக்கக்கூடிய விபூதிக்கு தான் கட்டுப்படணும்னு அம்பாளுடைய வாக்கு. அந்த வாக்கு பிரகாரம் இன்றைக்கி நாங்கள் என்ன செய்கிறோமோ அதை அம்பாள் நிறைவேற்றி வைக்கிறார். இதுதான் இங்கே உள்ள ஐதீகம். நாங்கள் வந்து குய வேளாளர்னு சொல்லுவாங்க. மண்பாண்டம் தொழிலை செய்யக்கூடிய வேளாளர் பரம்பரை. நாங்கள் அந்த பூஜை செஞ்சுக்கிட்டு வர்றோம் ஐயன் பந்தி அறுபத்தி ஒரு கோயிலையும். ரெண்டாவது வந்து உங்களுடைய திருமாங்கல்யம், அதாவது கா காளிக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறவங்க திருமாங்கல்யம் செலுத்தி அம்பாளுக்கு பட்டும் பொட்டும் செலுத்தி வழிபாடு செய்து அபிஷேக வழிபாடும் செய்வாங்க. அது வந்து காரியம் வந்து நிறைவேற்றணும்னு அது அவங்களுடைய அபிப்பிராயத்தை பொறுத்து அவங்க செய்யக்கூடியது. வாங்க.